KOTRAKUDAIயின் சார்பாக ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் எம்ஜிஆர் அவர்கள் சின்னப்பா தேவரை வீட்டுக்கு சந்திக்க செல்லுகிறார். அப்படி போன இடத்திலே வீட்டிலே நான் இல்லை என்று சொல்லிவிடுங்கள் என்று உள்ளே இருந்து கொண்டே எம்ஜிஆரை சின்னப்பா தேவர் சந்திக்க மறுத்தார். ஏன் அவர் சின்னப்பா எம்ஜிஆரை சந்திக்க மறுத்தார், அதற்கு எம்ஜிஆர் காட்டிய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இதை சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆரும் சின்னப்பா தேவரும் அந்த அளவிற்கு நட்பாக இருந்தவர்கள். எம்ஜிஆரை வைத்து பதினேழு படங்கள் தயார் செய்தவர் சாண்டோ சின்னப்பா தேவர். எந்த தயாரிப்பாளரும் பதினேழு படத்தை எம்ஜிஆர் வச்சு தயார் பண்ணலை. அந்த அளவிற்கு எம்ஜிஆரை வைத்து தயார் பண்ணவர். ரெண்டு பேருமே உடற்பயிற்சி கூடத்தில் தான் கோவையில் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே நட்பு ஏற்படுகிறது. எம்ஜிஆருக்கு அந்த உடற்பயிற்சி, சண்டை, சிலம்பம் இதிலெல்லாம் அவருக்கு வாள் சண்டையெல்லாம் பிரியம். அதே மாதிரி சின்னப்பா தேவரும் அப்படி அங்கே பழகி கொண்டிருந்த நேரம் அவர் ஒரு தேக பயிற்சி சாலையும் அங்கே வச்சுருந்தார். ஆக ரெண்டு பேருமே அங்கே சந்திக்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு ரெண்டு பேருக்கும் பழக்கம் வருது. சின்ன சின்ன வேடங்களில் சின்னப்பா தேவர் நடிக்கிறாரு. எம்ஜிஆரும் தன்னுடைய படங்களில் சின்னப்பா தேவரை போடுங்கன்னு சொல்கிறாரு. ஒரு படத்துல எல்லாம் காமா பயில்வான்கிற ஒருத்தரோட எம்ஜிஆர் மோத வேண்டிய சூழ்நிலை. அப்போ என்ன சொல்கிறாரு, எம்ஜிஆருக்கே அது புதுசாக இருக்கிற படங்கள் தான், கதை வளர்ந்துட்டு வர்ற நேரம். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இயக்குனரை கூப்பிட்டு, இல்லை இந்த ப காமா பயில்வான் வேண்டாம், இந்த வேடத்துக்கு சின்னப்பா தேவரை போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் நீயே வளர்ந்துக்கிட்டு வர நேரத்தில் இதை சொன்னால் சரியாக வராது, அதனால் வேண்டாம். அப்புறம் அதோட காமா பயில்வானோடு நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மக்கள் மத்தியில் திறமையாக இருக்கான்னு அவர் ஒரு பெரிய பயில்வான், அதனால் இல்லை இல்லை வேண்டாம், சின்னப்பா தேவரை நடிக்கலைன்னு நடிக்க வைக்க நீங்கள் விரும்பலைன்னா இந்த சண்டை காட்சியை வேண்டாம் என்று சொன்னவர் எம்ஜிஆர். அந்த அளவிற்கு சின்னப்பா தேவர் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். அதே போல் சின்னப்பா தேவர் முருகன் கோயிலுக்காக நிறைய செஞ்சவர். மருதமலை முருகன் கோயிலை உருவாக்கி அந்த அந்த அளவுக்கு கொண்டு வந்ததே சின்னப்பா தேவர் தான். அந்த மருதமலை கோயிலுக்கு மின்சார விளக்குகளுக்கு அவர் கீழேருந்து மேலே வரைக்கும் முழுசாக மின்சார விளக்குகள் ஏற்பாடு செய்கிறாரு. அந்த மின்சார விளக்குகளை திறந்து வைக்க வேண்டும் என்று சொல்லி எம்ஜிஆரை தான் கூப்பிடுறாரு. அப்போ எம்ஜிஆர் திமுகவிலே இருக்கிறார். திமுகவினுடைய அந்த சாமி கோயிலுக்கெல்லாம் போகாது போகக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலையில் அவரும் கோயிலுக்கு போகாதது மட்டுமல்ல, சாமி சம்பந்தப்பட்ட காட்சியிலேயே நடிக்க மறுக்கிறார். நிறைய படங்களை அதனால் வேண்டாம் என்றும் தன்னை தேடி வந்த படங்களை வேண்டாம் என்று சொன்னவர் எம்ஜிஆர். அது ஒரு காலம். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் திரு இதுக்கு வந்து நீங்கள் விளக்க நீங்கள் தான் சுவிட்சு போட்டு ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு அண்ணாட்ட போய் கேட்குறாரு. ஏன்னா அண்ணா அந்த மாதிரி தேவர் கூப்பிடுறாரே, நான் போகலாமா அப்படின்னு மருதமலை எப்படின்னா, தாராளமாக போயிட்டு வாப்பா, இருட்டில் இருக்கார் முருகன், அந்த முருகனுக்கே நீ தான் வெளிச்சம் கொடுக்க போகிற, அதனாலே நீ போ என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்ததற்கு பிறகுதான் அங்கே எம்ஜிஆர் அங்கே தேவரிடம் போய் அந்த மருதமலை கோயிலில் அந்த இதெல்லாம் பண்ணி வைக்கிறார். அந்த அளவுக்கு நண்பராக இருந்தவங்க. முதல் முதல்ல அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எம்ஜிஆரை வச்சு ஒரு படம், அவருடைய முதல் படமே எம்ஜிஆரை வச்சு தான் தயார் பண்ணுறாரு.
தாய்க்கு பின் தாரம்ங்கிற படம். அந்த படம் மிக வெற்றி அடையுது மக்கள் மத்தியில். அதற்கு பேர் அது படத்திலே ரெண்டு பேருக்கும் ஒரு சிறு கருத்து வேறுபாடுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அதற்கு பிறகு ரெண்டு பேருமே மனசு விட்டு சேர்ந்து பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தாய் சொல்லை தட்டாதேன்னு படம் எடுக்கிறாங்க. அந்த படமும் அதிகமாக நாள் ஓடின ஒரு படம், நல்ல வசூலை கொடுத்தது. அப்படி தொடர்ந்து படம் எடுத்துக்கிட்டே இருக்கார். அதற்கு பிறகு துப்பாக்கி சூட்டிலே எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கார். அந்த சமயத்தில் போய் அவர் பிழைப்பாரா அல்லது பிழைத்து வந்தாலும் திரைப்படங்களில் நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்த சூழ்நிலையில் எந்த தயாரிப்பாளரும் போகலை. தேவர் தான் அங்கே போய் ஒரு நிறைய பணத்தை கொண்டு லட்சக்கணக்கான பணத்தை கொண்டு கொடுத்துட்டு, இந்தாங்க அடுத்த படத்துக்கு இதை அட்வான்ஸாக வச்சு, எதுக்கு இங்கே கொண்டு வந்து பணத்தை கொடுத்தீங்க, இல்லை நாங்கள் உங்களுக்கு செலவுக்கு தேவைப்படும் இந்த நேரத்தில் இதை வச்சுக்கோங்க, அடுத்த படத்துக்கு நீங்கள் எனக்கு அட்வான்ஸாக வச்சுக்கோங்கன்னு சொன்னவர். அப்போத்தே மற்றவங்க கூட இருந்த தம்பிகள் மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அடிக்கடி போய் பணத்தை கொடுக்குறாரு, என்னண்ணே நீங்கள் போய் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அவர் எந்திரிச்சு வருவாரான்னு நடிப்பாரான்னு தெரியலை, இப்படியெல்லாம் பணத்தை கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லும் போது அவர் சொன்ன வார்த்தை, இந்த பணம் யாரால் வந்தது, அவரால் வந்த பணம் பணம் இது, அவருக்கு பயன்படாமல் நான் வச்சு என்ன செய்ய போகிறேன், அவரால் வந்த பணம் அவருக்கு நான் தர்றேன், அவர் எந்திரிச்சு வந்துடுவாருங்கிற நம்பிக்கை முருகன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் எந்திரிச்சு வந்து படங்களை நடிப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது, அதுக்கு பிறகு நான் இதை விட அதிகமாக பணத்தை சம்பாரிச்சிக்கிடுவேன், இப்போ நான் அவருக்கு உதவி செய்யாமல் யார் போய் செய்ய போகிறான்னு சொல்லி அப்படி பணத்தை கொண்டு போய் அடிக்கடி அந்த மருத்துவமனைகளை கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் சின்னப்பா தேவர். அப்படியெல்லாம் இருந்தவர்கள் தான் அவர் படம். மற்ற படங்கள்லாம் கூட சொன்ன தேதியில் வராது. ஆனால் சின்னப்பா தேவர் படத்தில் இவர் கால் ஷீட் எம்ஜிஆர் படம் எம்ஜிஆர் படத்துக்கு புக் பண்ணால் அவர் கால் ஷீட் சரியாக கிடைக்காது, இழுத்துக்கிட்டே போயிடுவார் அப்படிங்கிறலாம் சில பேச்சு உண்டு, சில நடந்ததும் உண்டு. அவர் கூ அவர் வீடை இருந்த ஆர் எம் வீரப்பனுடைய தயார் பண்ண அந்த ஆறு படங்களே வருவதற்கு ஒவ்வொரு பட்டையும் அந்த ஆறு படங்கள்லையும் இந்த வெளியே வர்றதுக்கு சில பிரச்சனைகள் நிறையா நடந்திருக்கு. அது ஆர் எம் வீரப்பனே சொல்லியிருக்கார். ஏன்னா அவர் என்ன நினைப்பாருன்னா, நம்மகிட்ட தானே இருக்கார், மெதுவாக அவரை பண்ணிக்கலாம்னு சொல்லி அடுத்த படத்துக்கு ஒரு கால் ஷீட் கொடுத்துருவார். அப்படியெல்லாம் அந்த படங்கள் இந்த படம் நின்று போகும். இப்படியான தேவர் படத்துக்கு அப்படி இல்லை. அவர் சொன்னார்னா சொன்ன டயத்துக்கு உடனே வந்துடும். அதுவும் இந்த தேர் திருவிழாங்கிற படம்லாம் பதினாறே நாளில் எடுத்த படம். அது மாதிரி இந்த முகராசிங்கிற படம். ஆனால் அப்படி எடுத்த படங்கள் கூட அதிகமான நாட்கள் ஓடினது. அந்த எம்ஜிஆரும் தேவரும் நட்பாக இருக்கிற நேரத்தில் தான் இவர் பார்க்க போகிறாரு. ஆனால் உள்ளே இருந்துக்கிட்டே முடியாதுன்னு சொல்லிட்டார். ஏன் சொன்னார் அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆரை வைத்து அவ்வளவு படம் எடுத்தவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்காமல் ஒதுங்கி விட்டார். அதுக்கு காரணம் என்னென்னா, எம்ஜிஆர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது திமுகவில் இருந்து அவர் விலக்கப்பட்டதற்கு பிறகு புதிதாக கட்சி துவங்கி விட்டார். அந்த நேரத்தில் அரசிலே இரு அப்போது இருந்த அந்த அரசு தயாரிப்பாளர்கள் நிறைய பேருக்கு நெருக்கடி கொடுக்கிறது, எம்ஜிஆரை வைத்து படம் தயார் செய்யக்கூடாது என்னங்க நெருக்கடி கொடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் தேவர் என்ன பண்ணுறாரு, சரி நமக்கு எதுக்கு வம்பு, இந்த அரசியலில் போய் நாம் சிக்கணும், கொஞ்ச நாளைக்கு ஒதுங்கி இருப்போம்னு இருக்கிறாரு. ஆனால் எம்ஜிஆர் அவரை ஒரு வைத்து ஒரு படம் தயார் செய்ய சொல்ல வேணும்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட போகிறாரு. அப்படி போகும்போது சின்னப்பா தேவர் அங்கே உள்ளே இருந்துக்கிட்டே நான் இல்லைன்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டாரு. எம்ஜிஆருக்கு தெரியும் தேவர் உள்ளே தான் இருக்கார், ஏதோ நம்மை பார்க்க தவிர்க்கிறார், சரி பரவாயில்லன்னு வந்துடுறார், ஒன்றுமே சொல்லலை. அதற்கு பிறகு கொஞ்ச நாள்லேயே எம்ஜிஆர் சில வந்து முதல்வராகிறார் தமிழ்நாட்டில். அப்போ எல்லா நடிகர்களும் அவர் முதல்வர் ஆன நடிகர், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாம் போய் அவரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தேவர் அவரை பார்க்க போகலை. ஏன்னா நம்ம ஒரு ஓட்டம் வீட்டுக்கு வரும்போது இல்லைன்னு சொல்லிட்டோம். இந்த நேரத்தில் நாம் அது எம்ஜிஆர் மனசுக்குள்ளேயே வச்சிருப்பார், அவர் வந்து மறக்க மாட்டார். ஆக நம்ம அவரை போய் பார்க்க போனோம்னா அவர் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டா நமக்கு அங்கே பெரிய அவமானமாக போகும், அதனால் போக வேண்டாம்னு போகாமையே இருக்கார். எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போதே அவருடைய படங்களுக்கு கதைவசனம் எழுதி ஆரூர் தாஸ் அவர் தான் சொல்கிறார், அண்ணா என்னென்ன எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுறோம், நீங்கள் வாங்கங்கிறாரு. உங்களுக்காகத்தான் நான் போய் பார்க்காம இருக்கேன், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்கிறாரு. இல்லை தாசு, அவர் எம்ஜிஆர் வந்து எதையுமே மறக்கக்கூடியவர் இல்லை. நான் ஒரு முறை இப்படி வீட்டுக்கு தேடி வரும்போது நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ நான் போய் பார்க்க போகும்போது அவர் அதை வேறு மாதிரி ஏதாவது காமிச்சிட்டாருன்னா அத்தனை கூட்டத்துலேயும் எனக்கு அவமானமாக போகும், அதனால் நான் வரல அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு நீங்கள் என் கூட வாங்கன்னு அவர் கட்டாயப்படுத்தி ஆரூர் தாஸை கூட்டிகிட்டு போகிறாரு. இவங்க சால்வை எடுத்துகிட்டு போகிறாங்க. ராமாபுரம் தோட்டத்துக்குள்ளே போன உடனே எம்ஜிஆர் மேலே இருக்கார். நிறைய கூட்டம் அங்கே அவரை சுற்றி கூட்டம் இருக்குது. நடிகர், தயாரிப்பாளர் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர் தேவர் அவர் பார்த்துறாரு. அங்கேருந்து தேவரை பார்த்த உடனே எல்லாரும் கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டு அவர் உடனே வர சொல்கிறார் எம்ஜிஆர். வந்த உடனே அவர் தேவர் அவருக்கு சால்வை போடுறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவருக்கு ஒரு சால்வையை போட்டு கட்டி பிடிச்சி, எப்படி நம்ம முதலாளி நல்லா இருக்கீங்களா என்று அந்த நேரத்திலும் கேட்டு அவருடைய அவருடைய அன்பை காட்டி அவரை திக்குமுக்காட வைத்து வெளியே அனுப்பியிருக்கிறார். அப்போதான் வெளியே போகும்போது அந்த தேவர் சொன்னாராம் ஆரூர் தாசுக்கிட்ட, தாசு நான் என்னமோ நினச்சி பயந்துக்கிட்டு வந்தேன், எம்ஜிஆர் அந்த பழசெல்லாம் மறந்தே போயிட்டாரப்பா, இவர் நினச்சி போய் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலன்னு சொன்னதே அதுதான் எம்ஜிஆர் என்று அங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு எம்ஜிஆருடைய குணமே அதுதான் என்று சொல்லி ஆரூர் தாஸ் சொன்னதாக இந்த செய்தியை ஆரூர் தாஸ் தான் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.